சிவாய நம. K T S நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பிரத்யங்கா தேவி. பிரத்யங்கா தேவியை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அவங்களுடைய உருவமும் எப்படி இருக்கும், அவர்களுடைய வரலாறு என்ன அப்படின்றத பத்தி எல்லாம் நாம இப்போ பார்க்கலாம். பிரத்யங்கரா தேவி அப்படின்றது, பிரத்யங்கரா அப்படின்றது சமஸ்கிருத வார்த்தை. சமஸ்கிருதத்துல இருந்து தான் அந்த பெயர் வந்திருக்கு. அவங்க வந்து ஒரு பெண் தெய்வம். அவங்க வந்து சிம்ம முகமும் பெண் உருவமும் பதினெட்டு கரங்களும் கோபமான பார்வையும் கொண்டவராக இந்த அம்மா வந்து திகழறாங்க. இந்த அம்மாவுக்கு பல பெயர்கள் ஒன்று. இந்த அம்மாவுக்கு நரசிம்மி, அதர்வனகாளி, காலகண்டி அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்கு. நரசிம்மர் பிரகலாதனுக்காக இரண்யனை அழிப்பதற்காக நரசிம்ம அவதாரம் எடுத்தார். அந்த நரசிம்ம அவதாரம் எடுக்கும் பொழுது அவர் ரொம்ப உக்கிரமா காட்சி கொடுப்பார். அவரை பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கும். நரசிம்ம அவதாரம்ன்றது சிங்கம், சிங்க முகம், கையெல்லாம் வந்து நகங்கள்லாம் பார்க்கவே அவ்வளோ பயங்கரமான இதுவா இருக்கும். அவ்வளோ உக்கிரமா இருப்பாரு நரசிம்ம அவதாரத்துல. அவரு அவரை நரசிம்ம அந்த அவதாரத்துல பார்க்கறதுக்கு அவ்வளோ உக்கிரமா இருக்கக்கூடியவரு. நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை வதம் செய்த பிறகும் அவர் ரொம்ப ஆக்ரோஷமாவும் உக்கிரமாவும் இருந்தாராம். அதை பார்த்து எல்லா தேவர்கள் முனிவர்கள் எல்லோருமே அந்த உருவத்தை பார்த்து பயந்து எம்பெருமான் ஈசன் கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி அவர் அவதாரம் எடுத்திருக்கிறாரு, எங்களுக்கு அவரை பார்க்கும்பொழுது ரொம்ப பயமா இருக்கு, அதனால அவருடைய உக்கிரகத்தை தணிக்கணும் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் ஈசன் கிட்ட அவரு முறையிடுறாங்களாம். அப்போ எம்பெருமான் ஈசர் என்ன பண்ணிருக்காருன்னா சரப அவதாரம் எடுத்திருக்காரு. சரப அவதாரம் எடுக்கும் பொழுது, சரப அவதாரம்னாக்கா பறவையும் அல்ல, மிருகமும் அல்ல, மனிதரும் அல்ல, அது மூன்றுமே இல்லாத ஒரு உருவம், அதுதான் வந்து சரபம். அந்த அவதாரம் எடுத்து அவர் வந்து இந்த சரப அவதாரம் எடுத்து இந்த நரசிம்மருடைய உக்கிரகத்தை தணிக்கிறதுக்காக அவர் அந்த அவதாரம் எடுக்கும் பொழுது நரசிம்மரும் ஒரு பறவை போன்ற ஒரு உருவத்தை அவர்கிட்ட அனுப்பிச்சிருக்கார். இரண்டும் வந்து வதம் சண்டை போடும் பொழுது அந்த இவர் மகாவிஷ்ணு அமிச்சார் இல்லைங்களா, அது வந்து அந்த பறவை வந்து இந்த சரப அவதாரத்தால அவரால் சமாளிக்கவே முடியலையா எம்பெருமான் ஈசனால. அவருடைய கண்ணில் இருந்து தோன்றியவர் தான் பிரத்யங்கா தேவி. அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க, அந்த உருவத்துல போயிட்டு அவரை உக்ர அந்த பறவைய வந்து அழிச்சு அவரை வந்து உக்கிரகத்துல இருந்து சாந்தி பண்ணாங்க. நரசிம்ம அவதாரத்துல இருந்து பிரத்யங்கா தேவி அவரை சாந்தி பண்ணாங்க. அப்போ பிரத்யங்கா தேவி வந்து அந்த அளவுக்கு உக்ரமாக இருப்பாங்க. அதனாலதான் அந்த அம்மா வந்து இன்றைக்கும் அந்த மாதிரி உக்ரகமாக வந்து அந்த அம்மா காட்சி கொடுக்கறாங்க. அந்த அம்மாவுடைய கோவில் வந்து ஓசூர்ல இருக்கு. இன்னும் பல இடங்கள்ல வந்து பிரத்யங்கா தேவியுடைய கோவில் இருக்குது. அதாவது பில்லி சூன்யம் ஏவல் இதெல்லாம் இருக்கிறவங்க அந்த கோவிலுக்கு போனோம்னா அதெல்லாம் வந்து நம்மளை அண்டாமல் பார்த்துக்கலாம். அதெல்லாம் வந்து அந்த கோவிலுக்குள்ள போயிடுச்சுனாலே அந்த ஏவல் பில்லி சூன்யம் எல்லாம் கிட்டவே இருக்காது. அதெல்லாம் தூரம் எங்கேயாவது போயிடும். அந்த அளவுக்கு விசேஷமான கோவில் வந்து பிரத்யங்கா தேவி கோவில். அந்த அம்மாவுக்கு வந்து மிளகாய் யாகம் தான் வளர்த்துவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த யாகத்துக்கு சிறப்பு இருக்கு. இந்த அம்மாவுடைய கோவில் தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல இருக்கு. நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அந்த கோவிலை நாம போய் பார்ப்போமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.